ஜனவரி 14ஆம் தேதி தை 1ஆம் தேதி உலக தமிழர்கள் எல்லாம் பொங்கல் விழாவையும் தமிழர் திருநாளையும் சிறப்பாக கொண்டாட உள்ளனர். அவ்வகையில் பொங்கல் விழாவுடன் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாட மலேசிய தமிழர்கள் தயாராகி வருகின்றனர். இப்பெருநாளுக்கு மக்கள் தற்போது பொங்கல் பானை, கரும்பு, வெல்லம் உட்பட பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வருகின்றனர். இதனால் பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் பொங்கல் விற்பனை களை கட்டியுள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் விற்பனை குறித்து கடைக்காரர்களும் வாடிக்கையாளர்களும் கூறுவதை இந்த காணொளியில் பார்ப்போம்.
எல்லாம் இருக்குது. 17 வெள்ளி இருக்குது, 36 வெள்ளி இருக்குது. இந்த இப்போ தான் புதுசெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். 18 வெள்ளி, 15 வெள்ளி எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. கரண்டியும் வேறு விதமாக இருக்குது. துடுப்பு மாரி, மரக்கட்டை மாரி கரண்டி அது மாரி வேறு வேறு மாதிரி இருக்குது. நான் 3.5 வெள்ளி, 4 வெள்ளி, 4.5 வெள்ளி வேறு வேறு மாதிரி இருக்குது. பிரிக்ஃபீல்ட் மாடர்ன் ஸ்டோர் பொங்கலுக்காக ஏகப்பட்ட பானை எல்லாம் பொங்கல் ஜாமான் இருக்கும். இப்போ எல்லோரும் வந்து வாங்கிட்டு இந்த வருஷம் பொங்கலை ரொம்ப இனிமையாக கொண்டாடணும். பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சொல்லி.
என்னோட பேர் வந்து சரண். நான் அசோகன் ஸ்டோர் பிரிக்ஃபீல்ட்லேருந்து பேசுகிறேன். பொங்கல் வந்து நம்ம தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக கொண்டாடக்கூடியது. இப்போ வந்து பொங்கல் விற்பனை வந்து அமோகமாக நடைபெற்று இருக்கு. மழை பெய்யறனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. சாயந்தர நேரங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். பொங்கல் பானை மற்றும் பொங்கல் அடுப்பு வந்து நம்ம இங்கே அசோகன் ஸ்டோரில் கிடைக்குது. பொங்கலுக்கு தேவையான எல்லா ஜாமானுமே நம்ம அசோகன் ஸ்டோரில் செட்டாக கிடைக்குது. பொங்கல் பானை, பொங்கல் அடுப்பு, நமக்கு பால், அப்புறம் பொங்கலுக்கு தேவையான அனைத்து ஐட்டம், கரும்பு, மஞ்சள் கொத்து எல்லாமே வந்து பாரம்பரியமான முறையில் உள்ள எல்லா பொருளுமே வந்து நம்ம அசோகன் ஸ்டோரில் வந்து கிடைக்குது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு இந்த பொங்கல் பானை வந்து வாங்குற காரணம் வந்து because we want to celebrate Pongal at school. So younger generation, they will not know what is a harvest festival, especially this Tamilian culture. So அதை வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக we want to show இது எதுக்காக and for them not to forget our tradition. Global Indian International School, Brickfields. I'm Teacher K. I'm the Events and Assembly Coordinator for Cambridge Department. This time, மூணு பாட் வாங்குறோம் for all our departments, Cambridge, CBSE and also our KG department. So all of us are celebrating this together. It is like 1,000 plus of us. Indian from India and Malaysia also, together with teachers and students. Yes, Tamil கலாச்சாரம், அப்புறம் இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுற மற்ற ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்ஸும் சேர்த்து இது மெயினாக we are welcoming the new year. கரும்பு வாங்குவோம், அந்த செலிப்ரேட் பண்ணுற முன்னுக்கு we will buy all that. This is for teachers, for teachers to show, not because students will also celebrate at home. So here we are just showing this as a cultural. We will have Kolatam, we will have other Lori dance also because it shows Punjab. And also we will play kite because kite is also harvest festival for Rajasthan, Gujarat.
Gujarat. Lohri is celebrated as a harvest festival in Punjab. So the students will be doing Bhangra to celebrate Lohri, and Uttarayan or kite flying is one of the thing that is done on Uttarayan.
When it's the most important and remarkable festival celebrated in Gujarat state of India.
வணக்கண்ணா, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் ஆர் வெங்கடேசன். நியூ மல்லிகா ஃபேமிலி மார்ட்டில் வேலை பார்க்குறோம். இப்போ பொங்கலுக்கான பானைகள், பழங்கள் எல்லாமே வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம் நாங்கள். எல்லா சைஸு பானையும் வந்திருக்கு. மொத்தம் 3 சைஸில் இருக்குது பானை. சின்னது, மீடியம், பெருசு, இந்த 3 சைஸ் பானைகள் இருக்குது. மக்கள் ரொம்ப ஆர்வமாக இப்போ பொங்கலுக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கடையில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விலையெல்லாம் கொஞ்சம் நார்மலாகவே போட்டிருக்கோம். ரொம்ப அதிகமான விலைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி இன்னும் 3 நாள் இருக்குது, 3-4 நாள் இருக்குது பொங்கலுக்கு. வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். பானையெல்லாம் போன வருஷத்தில் இருந்த விலை தான். ரொம்பலாம் ஒரு வெள்ளி 50 காசு இப்படி தான் ஏறி இருக்குது. மற்றபடி பழைய விலையில தான் விற்றுக்கிட்டு இருக்கோம் பானையெல்லாம். கரும்பு பொங்கலுக்கு முதல் நாளில் தான் வரும். முதல் நாள், அதுக்கு முதல் நாள் 2 நாளையில் கரும்பெல்லாம் வந்துடும். இப்போ மற்ற ஜாமான்லாம் இப்போ வந்திருக்கு. பழங்கள்லாம் வந்து சனி ஞாயிறில் வந்து நாங்கள் ஃபுல்லாக எல்லா பழங்களும் டிஸ்பிளே பண்ணிவிடுவோம்.